السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده، أما بعد. قال الله سبحانه وتعالى: إنا نحن نزلنا الذكر وإنا له لحافظون. கண்ணியத்துக்கும் மதிப்புக்கும் உரிய உலமாக்களே, அன்பு சகோதரர்களே, பெரியார்களே, அல்லாஹ் தஆலா லைலத்துல் கத்ருடைய இரவுல இந்த குர்ஆனை இறக்கி வைத்தான். ஷஹர் Ramadan அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன் ஹுதல் லின்னாஸ் என்பதாக அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகிறான். இன்னா அன்ஸல்னாஹு ஃபீ லைலத்துல் கத்ர். அதே நேரத்தில் லைலத்துல் கத்ருடைய இரவுல அல்லாஹ் தஆலா இதை நமக்கு தந்திருக்கிறான். உலகத்துல இந்த வரக்கூடிய Ramadan ல குர்ஆன் ஓதப்படுவது போல வேற எந்த ஒரு விடயமும் ஓதப்படுவதில்லை. அது உலகளாவிய ரீதியில அல்லாஹ் தஆலா இந்த பாக்கியத்தை தந்திருக்கிறார். அதிலும் எங்களுடைய நாட்டில் அல்ஹம்துலில்லாஹ் இலங்கையில் உள்ள மஸ்ஜிதுகள் அனைத்து மஸ்ஜிதுகளிலும் தராவீஹுடைய தொழுகை, கியாமுல்லைலுடைய தொழுகையில பூர்த்தியான குர்ஆனை கேட்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறார். இதற்கு நாம் எல்லோரும் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். மஸ்ஜிதுகள் அல்லாஹ்வுடைய மாளிகைகள், இமாம்களாக இருக்கலாம், முஅத்தின்களாக இருக்கலாம், அதற்கு நலன் விரும்பிகளாக இருக்கலாம். எல்லோரும் கைகோர்த்து நாலு விஷயங்களை நாங்கள் கவனிக்க வேண்டும். ஒன்னாவது, இந்த மஸ்ஜிதினூடாக மக்களை நல்ல வழியின் பக்கம் அழைக்க வேண்டும். இரண்டாவது, உலமாக்கள் மார்க்க விஷயங்களை கற்பிக்க வேண்டும். மூன்றாவதாக, வணக்க வழிபாடுகளில் ஈடுபடுத்துவதற்காக எல்லா வகையான ஏற்பாடுகளும் நிர்வாகிகள் எல்லோரும் சேர்ந்து செய்ய வேண்டும். நாலாவது, மஸ்ஜிதோடு சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய ஏழை எளிய மக்கள், இந்த கிராண்ட் மாஸ்கர் சேர்ந்த நிர்வாகிகள், பைத்துல் ஜகாத் போன்றவர்கள் இந்த மஹல்லாவுக்காக வேண்டி பல முயற்சிகள் செய்து ஜகாத்தை ஒன்று திரட்டி அது பல லட்சக்கணக்கான ரூபாக்களை மக்களுக்கு கொடுக்க முன் வந்திருக்கிறார்கள். இது போல இலங்கையில் உள்ள எல்லா மஸ்ஜிதுகளும் இந்த மேலான பணியில தன்னை ஈடுபடுத்திக் கொள்வது மிக பிரதானமாக இருக்கும். ஹஜரத் அவர்கள் சொன்னது போல ரெண்டு விஷயம் ஆக முக்கியமானது. ஒன்னாவது, மன் சாம Ramadan ஈமானன் வஹ்திசாபன் குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பி. ஒன்று ஈமானும் நன்மையை நாடியவர்களாகவும் இந்த காரியத்தில் ஈடுபட வேண்டும். இரண்டாவது ஃபஸ்அலு அஹ்ல திக்ரி இன் குன்தும் லா தஅலமூன், Ramadan சம்பந்தப்பட்ட மசாயில்கள் அல்ஹம்துலில்லாஹ் ஜமியத்துல் உலமா திங்கட்கிழமையிலிருந்து வெள்ளிக்கிழமை மாலை வரைக்கும், காலையிலிருந்து மாலை வரைக்கும் உலமாக்கள் அமர்த்தப்பட்டு ஜகாத், இன்னும் Ramadan, இன்னும் முக்கியமான மசாயில்களை கேட்பதற்கான ஹொட்லைன் ஒன்றை ஏற்பாடு செய்தது. அதுல அல்ஹம்துலில்லாஹ் கடந்த வருடங்கள்ல ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட சகோதர சகோதரிகள் அதுல கேள்விகள் கேட்கிறார்கள், தெளிவுகள் பெறுகிறார்கள். இதுல நாங்க முக்கியமாக கவனம் செலுத்த வேண்டும். மார்க்க விஷயங்களை மிக தெளிவாக அழகாக புரிந்து செயல்படுவது மிகவும் அவசியமாக இருக்கிறது. அத்தோடு கண்ணியமானவர்களே, இன்று ஜும்மாவுடைய தினத்தில் இந்த நடந்த ஜும்மாவிலும் நான் ரெண்டு முக்கியமான விஷயங்களை முன்வைத்திருக்கிறேன். அதை இந்த நாட்டு மக்களுக்கும் இதை கேட்கக்கூடிய எல்லோருக்கும் ஞாபகம் ஊட்ட விரும்புகிறேன். குர்ஆனுடைய நாலு சூறாக்கள், சூரத்துல் இஹ்லாஸ், சூரத்துல் கௌசர், சூரத்துல் அஸ்ர், சூரத்துல் நஸ்ர். சூரத்துல் இஹ்லாஸ் அல்லாஹ்வுடைய ஏகத்துவம், சூரத்துல் கௌசர்ல ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லமுடைய மகத்துவம், சூரத்துல் அஸ்ர்ல நாம என்ன செய்ய வேண்டும் இந்த நாட்டு முஸ்லிம்கள் ஒவ்வொருவரும் அல்லாஹ் தஆலா நிச்சயமாக காலத்தின் மீது சத்தியமாக எல்லோரும் நஷ்டத்துல ஈமானுடன் அதே நேரத்தில் நல்ல அமல்களுடன் நல்லவை போதித்து உண்மையை போதித்து பொறுமையை போதிக்கக்கூடியவர்களை தவிர அல்லாஹ் சொல்றார். அதே நேரத்தில் சஹாபாக்களை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஐந்து அடிப்படையில தயாரித்தார்கள். ஈமானுடைய உறுதி, அமல்களுடைய அந்த அல்லாஹ்வுடைய நெருக்கம், அதே நேரத்தில் கொடுக்கல் வாங்கலுடைய சீர்மை, அவர்களுடைய குடும்ப வாழ்க்கையுடைய முன்மாதிரி, நல்ல அஹ்லாக் பண்புள்ளவர்களாக தயாரித்தார்கள். நாம் ஒவ்வொருவரும் ஹஜ்ரத் அவர்கள் சொன்னது போல தௌபா, இஸ்திக்ஃபாரோட இந்த அஞ்சு விஷயங்களின் பக்கம் கவனம் செலுத்த வேண்டும். ஈமான உறுதிப்படுத்திக் கொண்டு எங்களுடைய அமல்களை இஹ்லாசுடன் இல்முடன் செய்ய வேண்டும். நாம் கொடுக்கல் வாங்கல்ல யாருக்கும் ஏதும் கொடுக்க வேண்டியிருந்தால் அதை நிரப்பமாக்கிக் கொள்ள வேண்டும். அதுல கடன்கள் கஷ்டங்கள் இருந்தாலும் மன்னிப்பு கேட்டு அதிலிருந்து விடுவிக்கப்பட வேண்டும். இல்லற வாழ்க்கையில கணவன் மனைவியாக வாழும் பொழுது குழந்தைகளுக்கும் நல்லதுகளை செய்து இந்த ஒரு சமூகத்தை கட்டி எழுப்ப வேண்டும். நல்ல அஹ்லாக் ஆக முக்கியமானது. எல்லோருக்கும் பணிவாக வேண்டிக் கொள்கிறோம். நாட்டுல பாதைகள்ல நாங்க விளையாடுறது, இரவு சகருடைய நேரங்கள்ல அந்நிய மக்களுக்கு நோய் அமைக்கக்கூடிய விதத்துல நடந்து கொள்வது, இதை முற்றுமுழுதாக தவிர்த்து கொண்டு எங்களுடைய அமல்கள் மற்றவர்களை உற்சாகப்படுத்தக்கூடியதாக அதை அமைத்துக் கொள்வதுதான் எமக்கு ஒரு முன்மாதிரியாக இருக்கும். அந்த அடிப்படையில எப்பொழுதுமே ஒரு சிறந்த சமூகமாக பிற சமூகங்களும் எங்களை கொண்டு புரோஷனம் அடையக்கூடிய விதத்துல ஈடுபடுவதோடு ரெண்டு விஷயத்துல இறுதியாக சொல்லி முடிக்கிறேன். ஒன்று, அல்லாஹ்வுக்கு பெரிதும் நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். யா அல்லாஹ்.
இவ்வளவு காலமாக நீ என்னை ஒரு முஸ்லிமாக வாழ வைத்து இந்த நாட்டில் இப்படியான சிறப்பான ஒரு பயணத்தை செய்து கொண்டிருக்கிறோம். ஒற்றுமையுடன் சகவாழ்வுடன் இந்த பயணம் பயணிக்க வேண்டும். அதே நேரத்தில் அல்லாஹ்விடத்துல துஆ செய்யறதோட இஸ்திக்ஃபார் அதிகப்படுத்திக் கொண்டு ரஹ்மத்தை பெற்றவர்களாக, மக்ஃபிரத்தை பெற்றவர்களாக, நரகத்தை நரக விடுதலை பெற்ற ஒரு சமூகமாக இந்த Ramadan ஆகிக்கொள்ள ஒவ்வொருவரும் ஒவ்வொருவரும் மன்னித்து விட்டுக் கொடுத்து, ஆக கஷ்டமான ஒன்றுதான் எனக்கு தவறு செய்த, எனக்கு அநியாயம் செய்த ஒருவரை மன்னிக்கிறது. வாஃப் அம்மன் தலமக் அஹ்சின் மஸ் அஸா இலை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை தான், உனக்கு தீங்கு செய்தவர்களுக்கு நலவு செய்ய வேண்டும், அநியாயம் செய்தவரை மன்னித்துக் கொள்ள வேண்டும் என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தந்த ஒரு முத்தான வார்த்தைகள். அல்லாஹ் தஆலா எங்கள் அனைவர்களையும் ஒன்றுபட்ட சமூகமாக அல்லாஹ்வுடைய குர்ஆனை, நபியுடைய அந்த மார்க்கத்தை, இந்த தீனை நல்லடியார்களுடைய வழியின் பிரகாரம் முன்னோர்கள், சாலிஹான மக்கள், நல்லடியார்கள், அவுலியாக்கள், நேசர்கள் எந்த வழியை பின்பற்றி இந்த நாட்டை உம்மத்தை வழிநடத்தியிருக்கிறார்களோ அதன் அடிப்படையில் செய்யுமாறு, குறிப்பாக பத்தாயிரம் உலமாக்கள் கொண்ட ஜமியத் உலமாவுடைய இந்த பொறுப்பில் இருந்து கொண்டு எல்லா உலமாக்களையும் மிக பணிவாக வேண்டிக் கொள்கிறோம். மஸ்ஜிதுகளை ஒற்றுமையையும் சகவாழ்வையும் இந்த சொல்லப்பட்ட மஸ்ஜிதுகளுடைய விஷயங்களை மக்களுக்கு வழிகாட்டி ஒரு சிறந்த சமூகத்தை உருவாக்க வல்ல அல்லாஹ் கிருபை செய்வானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.